அனைவருக்கும் வணக்கம். என்னோடய பெயர் சொ.இளவரசி. நான் தேசிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கிறேன். அந்த W W W dot Kalvi radio dot com இணையவழி கல்வியில் வானொலியில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லலான்னு இருக்கிறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுலேருந்து நான் இதில் இணைஞ்சிருக்கேன். வாட்ஸ்அப்பில் தகவல் வந்துச்சு. கொரோனா காலகட்டத்தில் மாணவர்கள் வந்து தன்னார்வமாக இணைந்து செய்யக்கூடிய செயல்பாடுகளை நம்மளோட கார்த்திக் ராஜா சார் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு அதை பார்த்தோன்னே அதன் மூலியமாக நானும் அந்த வாட்ஸ்அப் குழுவில் இணைஞ்சு அந்த நாள் முதல் இன்றைக்கு வரைக்கும் நான் என்னால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். மாணவர்கள் வந்து நல்லா ஆர்வமாக தன்னார்வமாக படிக்கிறாங்க, செயல்பாடுகள் செய்கிறாங்க. வந்து அரசு பள்ளி ஆசிரியர்களின் கூட்டு முயற்சியாக இருந்தால் கூட இதை வந்து செய்கிறது ரொம்ப வேலைகள் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் கூட இதை வந்து எங்கள் பள்ளி மாணவர்களை நான் அதிக அளவில் ஈடுபடுத்துகிறேன். நம்ம எந்த ஒர்க்காக இருந்தாலும் சொல்கிறாங்க, செய்கிறாங்க. இது வந்து எனக்கு வந்து மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்க கூட வழிவகுத்தது. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் எங்கள் பள்ளி வந்து நகராட்சியில் இருக்குது. சுற்றி என்னோடய பள்ளிக்கூடத்தை சுற்றிலும் இரண்டு பள்ளிகள் இருக்கும் பட்சத்தில் கூட என்னால் வந்து முதல் வகுப்பில் வந்து மாணவர்களை அதிகமாக சேர்க்க முடியுது. அதுக்கு காரணம் இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோவை நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, என்னெல்லாம் புதுமையாக நம்ம செய்கிறோன்றதை பெற்றோர்கள் எதிர்பார்க்குறாங்க. அப்போ புதுமையாக செய்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு புதுமையான முறையாக இருக்குது. நம்மளோட மாணவர்களை கட்டாயப்படுத்தாமல் அவங்களே தன்னார்வமாக ஈடுபடுத்தி அவங்களோட ஆர்வமாக நான் இது செய்கிறேன் மிஸ், நான் பாடல் சொல்கிறேன், நான் கதை சொல்கிறேன், நான் வந்து இன்றைக்கி இது பண்ணுறேன், இங்கிலீஷில் ஒரு போயம் சொல்கிறேன், ஆடியோ சொல்கிறேன்னு அவங்களா சொல்லும்போது அது வந்து நமக்கு கேட்பதற்கு ஆசிரியர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாகவும் இருக்குது, வெற்றியாகவும் இருக்குது. இதனால எங்கள் மாணவர்கள் வந்து நிறையா வெற்றிகள் அடைஞ்சிருக்காங்க. இங்கே வரக்கூடிய அதிகாரிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆன்லைன் கல்வி ரேடியோ இந்த பள்ளியில் சிறப்பாக செய்கிறாங்க. சிறப்பாக செய்கிறது காரணத்தினால இந்த வகுப்பில் உள்ள ஒவ்வொரு மாணவர்களும் தெளிவாக அவங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி மேடையில் சரளமாக பேசுகிறாங்க. பேசுகிறது மட்டும் இல்லாமல் தன்னோட பள்ளியின் பெயர், மாவட்டம், வட்டம், படிக்கும் வகுப்பு, தன்னோட பேர் எல்லாத்தையும் அழகாக சொல்கிறாங்க. அது சொல்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது சொல்லும் விதம். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மாணவர்கள் வந்து இந்த இ மேகசினில் வரைஞ்சிருக்கிறத பார்க்கும்போது இந்த ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொரு தினங்களையும் இவ்வளோ அழகாக சொல்கிறாங்க. சொல்கிறது மட்டும் இல்லாமல் வரைஞ்சி மாதம் மாதம் அவங்க கிஃப்ட்டு காயினில் நாங்கள் ஐந்து ரூபா பயன்பெறுறோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அதிகாரிகள்லாம் அந்த மாணவர்களை பாராட்டுறாங்க. பாராட்டும் பொழுது எனக்கு சேர்க்கை கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதோடு எங்களோட பெற்றோர்களும் இந்த முறையை ரொம்ப விரும்புகிறாங்க. நான் சொன்னேன்னா அவங்களோட கோஆப்ரேஷன் எனக்கு அதிகமாக இருக்குது. ஒற்றுமை வந்து டீச்சர் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை நாங்கள் உங்களுக்கு செய்கிறோம், இன்றைக்கி இந்த ஒர்க்கா ரெக்கார்ட் பண்ணி அனுப்பணுமா, என்னை வந்து டெய்லி கேட்குறாங்க, இன்றைக்கி என்ன டீச்சர் நாங்கள் அனுப்பணும் ரெக்கார்ட் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் அனுப்புகிறோன்றாங்க. அப்போ இது வந்து ரொம்ப ஒரு பெற்றோர்கள் மத்தியில் எனக்கு ஒரு கிடைச்ச நல்ல வெற்றியாக இருக்குது. அதாவது பேரண்ட்ஸ் வந்து நம்மளை அணுகி கேட்குறாங்க, நம்ம எங்கள் பிள்ளைங்களுக்கு இணைச்சிக்கங்கன்னு சொல்லிட்டு. எங்கள் பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் கூட இதில் பயன்பெறக்கூடிய மாணவர்கள் அனைத்து மாணவர்களும் பயன்பெறாங்க. அதுக்கு உறுதுணையாக எங்கள் பெற்றோர்களும் செயல்படுறாங்க. எனக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. எங்கள் பள்ளி ஆசிரியர்களும் நான் பண்ணுறதுக்கு எனக்கு உறுதுணையாக இருக்கிறாங்கன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜே வேதஸ்ரீ. நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். பள்ளியின் பெயர் தேசிய தொடக்கப்பள்ளி, பிஎன் பேங்க், Nagapattinam. Online KalviRadio வை பயன்படுவதால் நாங்கள் சரளமாக பேச, படிக்க, வாசிக்க முடிகிறது. ரெக்கார்ட் பண்ணுவதால் மேடையில் கூச்சம் இல்லாமல் தெளிவாக பேச முடிகிறது. இமேஜிங் வரைவதால் ஒவ்வொரு மாதமும் நடைபெறக்கூடிய தினங்களை நாங்கள் அறிந்து கொள்ள முடிகிறது. வகுப்பறை நிகழ்வுகளை தாண்டி என்னோட கற்றல் மேம்படுகிறது. இதில் கலந்து கொள்வதால் வெற்றி பயணம் அடைய முடிகிறது. கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் சர்டிஃபிகேட் மெடல் கிடைப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சியாக உள்ளது. இப்படி பண்ணுறதுனால அஞ்சு ரூபா கிஃப்ட் காயின் வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை வச்சு அதனால நாங்கள் வந்து அந்தமாரி சேர்க்குற பழக்கம் எங்களுக்கு வருது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் புவனேஸ்வரி. நான் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள தேசிய தொடக்கப்பள்ளி பிஎன் பேங்க் நாகப்பட்டினத்தில் என் குழந்தை இரண்டாம் வகுப்பு படித்து வருகின்றாள். பெயர் பி புவிஷ்ணாஸ்ரீ. என் குழந்தை எல்லா போட்டித் தேர்வுகளிலும் Online KalviRadio வழியாக எல்லா போட்டித் தேர்வுகளிலும் பங்கு பெற்று சான்றிதழ்களும் மெடல்களும் வாங்கியுள்ளார். இது எங்களுக்கும் எங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியாகவும் என் குழந்தை அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு பங்கு பெறுவதற்கு ஊக்குவிப்பதற்காகவும் இப்பரிசினை அளிக்கும் Online KalviRadio விற்கு மிகவும் நன்றியாகவும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது அனைத்து குழந்தைகளுக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றன. இந்த போட்டியில் குழந்தைகள் ஆர்வமாகவும் பங்கேற்கின்றனர். பெற்றோர்களும் ஊக்கப்படுத்தப்படுகின்றனர்.
என் குழந்தை கவிதை போட்டி, பேச்சுப் போட்டி, திருக்குறள் போட்டியில் பங்கேற்று கொண்டு சான்றிதழ்களை பெற்றுள்ளார். எனக்கும் என் குடும்பத்திற்கும் மிகவும் மகிழ்ச்சியாகவும், ஆன்லைன் கல்வி ரேடியோவில் மூலம் என் குழந்தை பங்கு பெற்றதற்கு எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் பயனுள்ளதாகவும் உள்ளது. இதில் அனைத்து குழந்தைகளுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று.
Online KalviRadio பற்றி சொல்லணுன்னா, பிள்ளைங்க நல்லா படிக்கிறாங்க. நல்ல ஒரு செல்லு மூலிமா நல்ல ஒரு ஆன்லைன் கல்வி ரேடியோ வந்திருக்கு. அது மாதிரி டீச்சர்ஸுங்களும் இதை சொல்லி நல்லா என்கரேஜ் பண்ணுறாங்க பிள்ளைங்கள. நல்லா ஒரு படிப்பு திறனாக இருக்குது. நன்றி.